வணக்கம் மக்களே, தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் மறக்காமல் இணைந்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தோருக்கு சூப்பர் நியூஸ் வெளியாகிருக்கு மக்களே. விரைவில் உங்களுடைய கைக்கு ரேஷன் கார்டு வரப்போகிறதா? தமிழ்நாட்டில் மொத்தம் 2,24,19,359 குடும்ப அட்டைகள் உள்ளன. ரேஷன் கார்டு என்பது வெறும் பொருட்கள் வாங்கும் பயன்படுத்தும் அடையாள அட்டையாக மட்டுமின்றி தமிழக அரசின் பல்வேறு சலுகைகள் பெறுவதற்கான அடையாள அட்டையாகவும் உள்ளது மக்களே. குறிப்பாக அரசின் மக்கள் நலத்திட்டங்களுக்கும் இந்த ஒரு குடும்ப அட்டைகளே முக்கியமான பங்கேற்கிறது. வெள்ள நிவாரணங்கள், கொரோனா நிவாரணங்கள், பொங்கல் தொகுப்பு மற்றும் மகளிர் உரிமை தொகை ஆகிய ரேஷன் கார்டு அடிப்படையில் தான் வழங்கப்படுகிறது மக்களே. கணக்கெடுக்கப்பட்டு கொடுக்கவும் படுகிறது. கடந்த ஓராண்டில் சுமார் 2,40,000 குடும்ப அட்டைதாரர்கள் ஸ்மார்ட் கார்டு கேட்டு விண்ணப்பம் செய்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு ஜூலை முதல் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்குவது நிறுத்தப்பட்டது. இதனால் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு குடும்ப அட்டைகள் இன்னும் வழங்கப்படாத நிலையில் மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு குடும்ப அட்டைகள் வழங்கப்படும் என்ற ஒரு தகவல் வெளியே இருக்கிறது மக்களே. இது தொடர்பாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தரப்பில் கூறுகையில், புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்காக 2.40 லட்சம் பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க மக்களே. இவர்களில் தகுதியானவர்களுக்கு வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதற்கான பணிகள் தொடங்கும் என்றும் கூறியிருக்கிறாங்க. அதனால் பொதுமக்களுக்கு அனைத்து இந்த தேர்தல் முடிவுகளும் வெளியாயிட்ட பிறகு இந்த புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணியானது தொடங்கப்பட உள்ளது என்றும் அறிவிப்பானது வெளியாயிருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் மறக்காமல் இணைந்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே.